Sri Paramjyoti Amma Bhagavan சரணம். நமஸ்தே. ஸ்ரீ Amma Bhagavan சரணம். ஆந்திர மாநிலம் தெனாலியைச் சேர்ந்த ஸ்ரீ அம்மா பகவானின் பக்தர்கள் நாங்கள். நமது கோவிலில் இந்த அபாரமான அற்புதத்தை நிகழ்த்திய ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டுள்ளோம். ஒரு நாள் இரவு நமது கோயிலில் ஸ்ரீ பரம்ஜோதி ஒளிச்சுடராக காட்சி தந்தார். பரம்ஜோதியின் ஒளி மறைவதற்கு முன் கோயிலில் சில காலம் நீடித்திருந்தது. வியக்க வைக்கும் இந்த அதிசயம் நவம்பர் 15, 2024 அன்று 12:08 மணியளவில் சிசி கேமராவில் பதிவாகியுள்ளது. நமது கோவிலில் அளப்பரிய அருளை தந்து காட்சியளித்த ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அற்புதத்தை நேரில் பார்த்ததில் இருந்தே ஸ்ரீ அம்மா பகவானுடன் எங்களின் தொடர்பும் நட்பும் பெரிதாக வளர்ந்துள்ளது. நாங்கள் பூஜைகளும் பிரார்த்தனைகளும் செய்யும் ஸ்ரீ அம்மா பகவானின் தெய்வீக சக்தியை பற்றி நன்றாக உணர்ந்து கொண்டோம். ஜெய் போலோ ஸ்ரீ பரம்ஜோதி amma bhagavan கி ஜெய்.